Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம பார்க்க போகிறது மண்டேக்கான NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். அது பார்க்கறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா, வேர்ல்டு மார்க்கெட்டில் எல்லாமே U S U S Dow Dow Jones, Nasdaq, S and P எல்லாமே க்ரீனில் தான் முடிஞ்சிருக்கு. எல்லாமே ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே தான் முடிஞ்சிருக்கு. டேக்ஸ் கூட ஒரு முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் ப்ளஸில் தான். அதாவது லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நம்ம பிஎஸ்சியும் நிஃப்டியும் அப்புறம் சிஎஸ்சி ஃபார்ட்டி இந்த மூணு இண்டெக்ஸ் மட்டும்தான் இறங்கியிருக்கு வேர்ல்டுலேயே. மற்றது எல்லாமே நல்லபடியாக க்ரீனில் ஒரு பர்சன்டேஜ் கிட்டேயே முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் வெள்ளிக்கிழமை நடந்த ட்ரேடிங்கோட நிலவரம். கோல்டு கண்டினியூஸாக இறங்கிக்கிட்டே இருக்குது. ஏன்னா கோல்டு வந்து எக்கச்சக்கமாக வாங்கி குவிச்சிட்டாங்க போல இருக்குது. இப்போ அது வந்து இறங்கிக்கிட்டே இருக்குது. நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போதோ எவ்வளவோ ஹை போச்சு, அங்கேருந்து அது இறங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாலாயிரத்தி நூற்றி இருபத்தாறுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ மார்க்கெட்டில் கோல்டு ரேட்டெல்லாம் முன்ன பன்னெண்டாயிரத்தி முந்நூறு நூறுன்னு ஒரு கிராம் இருந்தது. இப்போ பதினோராயிரத்தி இரநூறு முந்நூறுன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது நம்ம அந்த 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 தலைப்பே நம்ம போகிறது கிடையாது கோல்டை பற்றி. அதெல்லாம் பெரிய பெரியவங்க ஆடக்கூடிய ஒரு ட்ரேடிங்கு. நம்மெல்லாம் சாதாரணம், நம்மெல்லாம் ஈக்விட்டி சைடு, இன்ட்ராடே சைடு அந்த சைடில் போயிடுவோம். ஏன்னா அதெல்லாம் பெரிய ஆளுங்க கை வைக்கிற இடம் அது கமாடிட்டிலாம். நம்மக்கிட்ட இருக்கிற இந்த இந்த கொஞ்சம் பணத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுவோம். சரி, மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டில் ஃபஸ்ட்டு NIFTY fifty எப்படியும் ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் மண்டே ஓப்பன் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. NIFTY fifty ஒரு இருபது பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு இல்லைனா ஒரு இருபது பாயிண்ட்டு மைனஸ் அந்த ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா, ஒரு வேளை ஒரு இருபது பாயிண்ட்டு ப்ளஸில் ஓப்பன் ஆச்சுன்னா இருக்கிற ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு அந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு எக்ஸாக்டாக அது ஒரு ரெசிஸ்டண்ட்டாக, அது ரொம்ப ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டு. அதை அவனால் கட் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து எஃப்ஐஸ் பையில் இருக்கிறாங்க. வியாழக்கிழமை செல்லில் இருந்தாங்க, வெள்ளிக்கிழமை பையிங்கில் இருக்காங்க. பையிங்னா பெரிய லெவலெலாம் இல்லை, ஒரு எட்நூறு கோடி கிட்ட இருக்கிறாங்க. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை வந்து டிஐஸ் வந்து ஒரு நூற்றி முப்பது கோடிக்கு என்னமோ செல்லிங் தான் பண்ணியிருக்காங்க ரிப்போர்ட்டில். அவங்க செல்லிங் பண்ணதெல்லாம் ஒரு பெரிய வேல்யூவே கிடையாது. ஆனால் எஃப்ஐஸ் பையிங்கில் இருக்காங்க. ஸோ மார்க்கெட் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுன்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த இருபத்தி ஆறாயிரம், அதுக்கும் மேலே போச்சுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூறு. இந்த லெவல்ஸு தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் ரெசிஸ்டன்ஸ் சைடில் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு.
இந்த மூணு ரெசிஸ்டன்ஸை நோட் பண்ணி வச்சிங்க. இது எனக்கு தெரிஞ்சு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலே அவனால் கட் பண்ண முடியாதுன்னு தான் தோணுது. மார்க்கெட்டு கண்டிப்பாக அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறுன்னு ஒரு கேப் இருக்குது. அந்த ரெண்டு கேப்பை ஃபில் பண்ணிட்டான். இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுன்ற கேப்பை ஃபில் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நேற்று வந்து அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அந்த கேப்பையும் ஃபில் பண்ணிட்டான். இப்போ இருக்கிற ஒரு கேப்பு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் இருக்குது. ஸோ நானூறு பாயிண்ட்டு கண்டிப்பாக NIFTY fifty இறங்க தான் செய்யும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இங்கே வந்துட்டு வேணும்னா அது மறுபடியும் இருபத்தாயிரம் இருபத்தி ஆறாயிரம் இல்லை இருபத்தி எட்டாயிரம் கூட போகலாம். ஆனால் கேப்பை வச்சுட்டு இண்டெக்ஸு கண்டிப்பாக போகாது. அப்படி ஏறுற மாதிரி இருந்தால் கூட அது இறங்க தான் செய்யும். இதை நான் கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இருபத்தாறாயிரத்தி நூறு போன NIFTY fifty இப்போ மறுபடியும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஆக்சுவலி அவன் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறே போனான்னு நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமை. ஒரு பதினோரு பாயிண்ட்டு தான் கம்மி. ஏன்னா அது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு அந்த கேப்பு. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வரும்னு சொன்னால் வந்துட்டான். அங்கே வந்துட்டு தாங்க சப்போர்ட்டு எடுத்து மேலே போனான். நான் கரெக்டாக அந்த சப்போர்ட்டை தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சப்போர்ட் லெவல் அது அங்கே வந்து அது பவுன்ஸ் ஆகும்னு. எத்தனை பேர் எடுத்தீங்கன்னு தெரில. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் மார்க்கெட்டில் இல்லை, அதனால் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் போட முடியல. பட் நான் வெள்ளிக்கிழமை ப்ராஃபிட் பண்ணேன். நான் சொன்ன சப்போர்ட்டு கரெக்டாக அந்த கேப்பை ஃபில் பண்ணான். ஃபில் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக மூணு புல்லிஷ் கேண்டில், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு மணிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தது. அங்கே தான் ஒரு ஐம்பது பாயிண்ட் கெயின் பண்ணி முடிச்சுது. இல்லைன்னா மார்க்கெட் வந்து கீழே தான் முடிஞ்சிருக்கும். இப்போ இங்கே நமக்கு வெயிட்டட் ஆவரேஜில் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றேழுன்னு காட்டுது. ஆனால் அது முடிஞ்ச ரேஞ்சு வந்து அதுக்கும் கீழே தான் முடிஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து ஆவரேஜ் லெவலில் தான் ஓப்பன் ஆகும்னு சொன்னேன். இருபது பாயிண்ட் ப்ளஸ்ஸு இல்லைனா இருபது பாயிண்ட் மைனஸ். ஒரு வேளை கீழே ஓப்பன் ஆச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டு. அதை உடச்சி ஒரு பீரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சுன்னா அவனுக்கு இருக்கிற அடுத்த சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு தான். இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு psychology very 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 strong. Again அது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய ஒரு இடம் NIFTY fifty. அதை கீழே கட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். அது இல்லாமல் எஃப்ஐஎஸ் பையிங்கில் இருக்காங்க, அதனால் இவ்வளோ கீழே இறக்குவாங்களான்னு தெரில. ஆனால் அதுக்கு கீழே தான் இருக்குது அந்த கேப்பு. அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறையும் உடைச்சானா அடுத்தது அந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டு தான் அதுக்கு ஃபர்தராக மேலே போகிறது அப்படின்றது என்னுடைய ஒரு கணிப்பு. இந்த கணிப்பு பிரகாரம் தான் மார்க்கெட் நடக்கணுன்ட்டுலாம் நான் சொல்லலை. பட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்தான் சொல்கிறேன். ஏன்னா மார்க்கெட் ஒன் டே கேண்டில் ஆர்எஸ்ஐ வச்சு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஸ்டில் என்னவா இருக்குது, புல்லிஷாக இருக்கா பீரிஷாக இருக்கான்னா புல்லிஷாக தான் இருக்குது மார்க்கெட். இன்னமும் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே தான் இருக்குது நம்ம NIFTY fifty. ஸோ அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது என்னுடைய கணிப்பு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு தொடும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அது கண்டிப்பாக வரும். அதுக்கு மேலே தான் அது ஃபர்தர் மூமெண்ட் இருக்குன்றது நான் கணிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் திங்கக்கிழமை. சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் பக்கம் வந்தோம்னா சென்செக்ஸும் அதே இதே மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஒரு ஆவரேஜ் லெவலில் ரேஞ்ச் பவுண்டில் தான். இது ஒரு எண்பது பாயிண்ட் ப்ளஸ் இல்லைனா எண்பது பாயிண்ட் மைனஸில் இருக்கலாம். அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு தான். அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு. அதுக்கப்புறம் இருக்கிறது அந்த கேப்பு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த ரெண்டு சப்போர்ட்டு தாங்க எனக்கு தெரிஞ்சு வெரி வெரி ஸ்ட்ராங்கான சப்போர்ட் சென்செக்ஸில். அதுக்கு கீழே அவன் போவான்னா போகிறது கஷ்டம். எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பத்தி ஏழு கீழெல்லாம் போகாது. அது அங்கே வந்தானா கண்டிப்பாக ரீபவுண்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சென்செக்ஸுக்கு ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இதுவாக தான் செயல்படும். எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதான் எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு ரெசிஸ்டண்ட் எதுன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கும் மேலே போச்சுன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இந்த மூணு ரெசிஸ்டண்ட் வந்து சென்செக்ஸ்க்கு மண்டே ஆக்ட் ஆகும். மூணு ரெசிஸ்டண்ட் மட்டும் சென்செக்ஸில் சொல்கிறீங்க, அதே சென்செக்ஸில் சப்போர்ட்டு ரெண்டு தான் சொல்கிறீங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை உடைச்சா அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு ஏழ்நூறு எட்நூறு பாயிண்ட்டு கிட்டே இருக்குது. ஏன்னா ஃப்ரீ ஃபால் அது சென்செக்ஸில். ஸோ அதனால தான் அதுக்கு ரெண்டே ரெண்டு சப்போர்ட்டு. இப்போ இங்கே இருக்கிற இந்த எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறுலேருந்து அவன் கீழே வர்றதுக்கு அதுவே ஒரு ஏழ்நூறு பாயிண்ட்டு கிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சப்போர்ட் இருக்குது. அந்த சின்ன சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. அந்த சின்ன மைல்டாக ஒரு சப்போர்ட் இருக்குது. எங்கன்னா அதான் சொன்னேன்ல, எண்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒம்பது. இது ஒரு இது சப்போர்ட்டு தான், ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, my சின்ன சப்போர்ட்டு. அதெல்லாம் உடைச்சிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் வெரி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கிற எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஏழு, அதுக்கப்புறம் இருக்கிற அந்த கேப்பு எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பத்தி ஏழு. இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது சப்போர்ட்டை தொட்டுதுன்னா கண்டிப்பாக அது அங்கேருந்து ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகம். ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரு ஹை மூமெண்ட் இருக்கும்போது நம்ம என்ன தான் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் அடிச்சிடும். ரொம்ப ஹை வெலாட்டிலிட்டி இருக்கும் போது ஸ்டாப் லாஸ் போட்டு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அப்படி போடுறதுக்குள்ளேயே அது ஹிட் ஆகிடும். மார்க்கெட் நல்ல வெலாட்டி வெலாட்டைல் ஆகிட்டு ஒரு காமாக ஒரு இடம் வரும். அப்போ தான் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டை யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக அமையும். நீங்கள் வெள்ளிக்கிழமையே பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும், எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் வந்து சென்செக்ஸ் தொட்டான், அங்கேருந்து பவுன்ஸ் ஆச்சு, எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வரையும் போச்சு. எவ்வளோ பாயிண்ட் பாருங்கள், இதில் ஒரு இருபத்தி மூணு எப்படியோ ஒரு நானூறு பாயிண்ட் மேலே ஏறிச்சு. அந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு, அதாவது அந்த கேப்பை ஃபில் பண்ணிவிட்டு போச்சு. அங்கே எடுத்திருந்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு மினிமம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி முந்நூறு வந்திருக்கும், இல்லை மூணாயிரமாவது வந்திருக்கும். அந்த தைரியம் வரணும். நமக்கு தைரியம்லாம் இருக்குது, ஆனால் கரெக்டான இடத்துல போடுவோமா அப்படின்றது தான் நூறு பர்சன்டேஜ் கொஸ்டின் மார்க். தைரியம் இல்லாமையா இவ்வளோ பேர் நம்ம டெய்லி லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தைரியமெல்லாம் இருக்குது, அந்த சப்போர்ட் அந்த ரெசிஸ்டன்ட் லெவலை எக்ஸாக்டாக போடணும். அந்த பிட்வீன் ஸ்பேஸில் தான் எல்லாரும் போட்டு மாட்டிக்கிறது. ஏன்னா அந்த பிட்வீன் ஸ்பேஸில் அவன் மேலே போவானா கீழே வருவானானே நமக்கு தெரியாது. அந்த சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அது ஆடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அங்கேயே ஆடிக்கிட்டு இருந்தானா நமக்கு டிகேல அடி வாங்கும். அதனால தான் எல்லாரும் லாஸ் பண்ணுறது. இந்த டைமென்ஷனே அப்படி தான். ஸோ லாஸ் பண்ணுறதுக்கான ரீசன் இதுதான். நீங்கள் கரெக்டாக ஒரு சப்போர்ட்டோ இல்லை ஒரு ரெசிஸ்டண்ட்லேயோ போடும்போது லாஸஸ் பெரிய லெவலில் வரவே வராது. இது நான் பல தடவை சொல்லிட்டேன். நான் அனுபவமாக அனுபவபூர்வமாகவும் நான் சொல்கிறேன், நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான்லாம் முன்ன இந்த பிட்வீன் ஸ்பேஸில் மாட்டிக்கிட்டு தான் அவஸ்தைப்படுவேன். அது மாதிரி நீங்கள் யாரும் ஃப்ரெஷ்ஷாக ட்ரேடிங் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி பிட்வீன் ஸ்பேஸ்லலாம் இப்போது எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறில் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு போகிற வரையும் அதை தொடாதீங்க. அதே மாதிரி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு சப்போர்ட் வர வரையும் தொடாதீங்க. அந்த ஸ்பேஸ் நடுவில் இருக்கும்போது கேம் ப்ளேவே பண்ணாதீங்க. அதுக்கு கீழே இல்லை அதுக்கு சப்போர்ட் இல்லை அதுக்கு ரெசிஸ்டண்ட்டில் வரும்போது கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.